ஸ்ரீமாத்ரே நமக. தென்முக வாராகி திருக்கோயில் ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கிறது. சிறப்பாக பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. தினசரி நித்திய நைவேத்திய பூஜைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் ஒருவேளை இந்த கோயிலில் உள்ள அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன் மூலமாகவே அர்ச்சனை பண்ணலாம். அதாவது மாத அர்ச்சனை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு சுப காரியம் நடக்கணும், கல்யாணத்துக்காண்டி பண்ணணும், குழந்தை பாக்கியத்துக்காண்டி பண்ணணும், இல்லை இடம் விற்க மாட்டேக்கு, இப்படி ஏதாவது ஒரு சின்ன சிக்கல்கள் இருந்தால் அதுக்காக வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் பண்ணி உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த வீடியோவும் அனுப்புவோம். வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்புவோம். அதே போல் பிரசாதமும் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். தபால்லையோ அல்லது கொரியர்லையோ அனுப்பிச்சி வைப்போம். அப்படி உங்களுக்கு தேவைப்படுது, நம்ம ஸ்ரீ வாராகி கோயிலில் நம்மளும் அர்ச்சனை பண்ணணும், அந்த பூஜையில் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் அம்பாளுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு உங்களால் முடிந்த ஏதாவது பொருட்களாகவோ பணமாகவோ கொடுத்து உதவுங்கள். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. நம்ம சப்ஸ்கிரைபர்கள் நம்பர்கள் எல்லாரும் கேட்டுட்டே இருக்க ஒரே கேள்வி, ஆஞ்சநேயர் படம் வீட்டில் வைக்கலாமா அப்படிங்கிறது தான். பொதுவாக வந்து படங்கள் வந்து வைக்கலாம், சிலைகளாக வைக்கும்போது தான் தவறாக இருக்கும். அது மாதிரி படங்களுமே ரொம்ப ஆக்ரோஷமாக, ரொம்ப துடியான ஆக்ரோஷ சக்தி கொண்ட தெய்வங்களாக இருந்தால் வீட்டில் வைக்கக்கூடாது. ஆஞ்சநேயர் ஒரு சிவனுடைய ரூபமாக போற்றப்படுபவர், ஒரு அமைதியான தன்மை கொண்டவர் தான் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர் படம் வீட்டில் வைக்கலாம். அது பூஜை அறையாக இருந்தால் நல்லது. நம்ம ஹால்லையோ எல்லாரும் பழங்கக்கூடிய இடங்கள்லையோ வைக்கக்கூடாது. பூஜை அறையில் பூஜை ரூமில் வச்சு நம்ம பூஜை செய்யலாம். ஆஞ்சநேயர் எங்கே வச்சு நம்ம பூஜை செய்கிறோமோ, ஆஞ்சநேயர் எங்கே வழிபடுறோமோ அங்கே கண்டிப்பாக ராமருடைய அனுக்கிரகம் நமக்கு கிடைக்கும். அதே போல் ஆஞ்சநேயர் வீட்டில் வச்சு படம் வச்சு பூஜை பண்ணுறவங்களுக்கு சனியினால் வரக்கூடிய கெடுதல்கள் நீங்கும். ஏன்னா சனியோட தாக்கத்தை நீக்கியவர் ஆஞ்சநேயர். ஒரு வழக்கில், பேச்சு வழக்கில் ஒரு கதை சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, ராமாயணம் நடந்து கொண்டு இருக்கும்போது ஆஞ்சநேயர் படைகள், அந்த வானர படைகள் எல்லாமே இந்த கல்லெல்லாம் எடுத்து பாலம் கட்டுறதுக்காண்டி அடுக்கிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அடுக்கிட்டு இருக்கும்போது சனி பகவான் வர்றாரு. வந்து ஆஞ்சநேயர்கிட்ட சொல்றாரு, நான் வந்து இப்போ உங்களை பிடிக்கணும், ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனி பிடிக்க போகிறது, நான் 7.5 வருஷம் உங்களை பிடிச்சிருக்கணும் அப்படின்னு சனி பகவான் சொல்றாரு. சொல்றச்சே இவர் ஆஞ்சநேயர் சொல்றாரு, நான் அந்த பால வேலையெல்லாம் முடிச்சு எங்களுடைய ராமர் சீதையை அடைவதற்கு நாங்கள் உதவணும், இந்த நேரத்தில் நீங்கள் வந்து இடையூறு பண்ணீங்கன்னா நாங்கள் இந்த வேலையை பார்க்க முடியாது அப்படிங்கிறாரு. அப்போ அவர் சொல்றாரு, நான் கண்டிப்பாக வந்து எல்லாரையுமே பிடிப்பேன், நான் ஈஸ்வரனே பிடிச்சிருக்கிறேன் அப்படிங்கிறாரு. சரி, அப்போ நான் இந்த தலையில வேணா உட்காந்துருங்க அப்படின்னு சொல்றாரு. ஆஞ்சநேயர் தலையில வந்து சனி பகவான் பிடித்து உட்கார்றாரு. அப்ப என்ன பண்றாரு, இந்த வானரங்களெல்லாம் கூப்பிட்டு எல்லா கல்லையும் தூக்கி என் தலையில வைங்க அப்படிங்கிறாரு.
அப்போ எல்லா கல்லையும் தூக்கி அவர் தலையில் வைக்கும்போது இந்த சனி பகவானால் அழுத்தம் தாங்க முடியல, ஐயோ எனக்கு அழுத்தம் தாங்க முடியலங்கிறாரு. அப்போ சொல்றாரு, புரியுதா எனக்கு இவ்வளோ வேலை இருக்கு, இந்த வேலைக்கு இடையூறுல நீ வந்து இடையூறு பண்ணன அப்படின்னோடனே அப்போ 7.5 நிமிஷம் நான் உன்னை பிடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொல்லப்பட்டிருக்கு. சில இதில் 7.5 நாளிகை மட்டும் பிடிச்சிக்கிட்டார் அப்படின்றது. அதனால தான் யார் ஒருத்தர் சனினால் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்க ஆஞ்சநேயரை வணங்கினாங்கன்னா அந்த சனினால் வர பாதிப்புகள் கெடுதல்கள் விலகும் அப்படிம்பாங்க. இப்போ ஆஞ்சநேயர் உபாசனை பண்ணால் ஆஞ்சநேயர் படம் வைத்து வீட்டில் வச்சு பூஜை பண்ணால் கண்டிப்பாக சனியோட பாதிப்புகள் விலகும். அதே போல் ஆஞ்சநேயர் மன வலிமையும் உடல் வலிமையும் தரக்கூடியவர். ஒருத்தருக்கு மன வலிமை உடல் வலிமை ரெண்டு வேணும். மனம் போல் வாழ்வும்பாங்க. இப்போ மனதில் ஒன்றை செய்யணும்னு நினைச்சோம்னா தான் நம்ம உடம்பு ஒத்துக்கணும். உடம்புல பிரச்சனை இருந்தாலும் மனம் ரெடியாக இருந்தால் உடம்பு தயாராகும். அதனால தான் மனம் போல் வாழ்வு அப்படின்னாங்க. அந்த மனதை தைரியப்படுத்துவதற்கான ஒரே வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. ரொம்ப எளிமையான வழிபாடு. ஆஞ்சநேயருக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம வணங்க வேண்டியதில்லை. அவருக்கு பிடித்தமான வெண்ணெய் சாத்தலாம், துளசி மாலை சாத்தலாம், உளுந்த வடை சாத்தலாம், இல்லை ஸ்ரீராமஜெயம்னு எழுதி சாதாரண பேப்பரில் போட்டால் மாலை போட்டால் கூட அவர் அகமகிழ்வார். அப்படிப்பட்டவர் ஆஞ்சநேயர். அவர் வீட்டில் வச்சு பூஜை தாராளமாக செய்யலாம். பூஜை அறையாக இருந்தால் ரொம்ப விசேஷம். ஏன்னா அவர் பிரம்மச்சரிங்கிறதுனால அவர் பிரம்மச்சரி சார், அதனால வைக்கக்கூடாதுன்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. அதனால நம்ம பூஜை அறையில் வச்சுக்கிட்டோம்னா பிரச்சனை இல்லை. யாரும் தீட்டுப்பட்ட காலங்களிலோ ஏதாவது இப்போ யாரும் தொடாமல் இருப்பாங்க. அதனால பூஜை அறை இருந்தால் அல்லது ஒரு செல்ஃப் மாதிரி இருக்குது, யாரும் தொட மாட்டாங்க, தனியாக இருக்குது அப்படின்னா அதில் ஆஞ்சநேயர் வச்சு பூஜை பண்ணலாம். தொழில் நிறுவனங்கள், வியாபார ஸ்தலங்கள்லாம் ஆஞ்சநேயர் வைக்கலாம். கடைகளில் வைக்கலாம். சுத்தமான இடங்கள்ல வைக்கணும். பூஜை அறையில் வைப்பது ரொம்ப விசேஷமானது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்முடைய சேனல்லையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீமாத்ரே நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாமல் அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, இப்படி கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, சோவிகள், மகாலட்சுமி சோழி, ஆடலா சோழி, இல்லை ராஜ சோழி, கௌரி சோழி, பைரவ சோழி, இப்படி சோழிகள் விற்றுட்ருக்கோம். அதே போல் தாமரமணி மாலை, இப்படி தெய்வீக பொருட்கள், யந்திரங்கள், மகாலட்சுமி யந்திரம், வாஸ்து யந்திரம், குரு யந்திரம், வாராகி யந்திரம், இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம். கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர், நர்மதா டாலர், ஸ்படிக டாலர், இப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள், சக்தி பெற்ற, உரு ஏற்ற பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.